இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். நான் செய்யறது ஆண்டோடைய சித்தம் தானா? என் வாழ்க்கையில் ஆண்டோடைய சித்தத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு கன்ஃபியூஷன்ல இருப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் அந்த வீடியோ. வேத்தனை வெளிச்சத்தையும் நடக்க உங்களை அனைவரும் உற்சாகப்படுத்தி வரவேற்கிறேன். சித்தத்தை சந்தித்தல். இன்னைக்கு நம்மளோட வெளிச்சம் ரோமர் பன்னெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். ஆண்டோடைய சித்தத்தை நம்ம வாழ்க்கையில சரியா சந்திக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயத்தை நம்ம செய்யவே கூடாது. ஃபர்ஸ்ட், மற்றவங்களை பார்த்து ஒரு விஷயத்தை காப்பி அடிக்கவே கூடாது. மற்றவங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா வருதுன்றதுனாலையும் அந்த விஷயத்துல அவங்க சக்சஸ்ஃபுல்லா ஆயிட்டாங்கன்றதுனாலையும் அதை காப்பி அடிக்க நம்ம ட்ரை பண்ணவே கூடாது. அப்படி மற்றவங்க செய்யறதை பார்த்து காப்பி அடிச்சு செஞ்சோம் அப்படின்னா ஒருவேளை அது சக்சஸ்ஃபுல்லா வர வாய்ப்பு இருக்கு, ஆனா தேவனுடைய சித்தமா இருக்குமான்றது டவுட்டு தான். ரெண்டாவது, ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி செய்யக்கூடாது. ஒரு காலத்துல நமக்கு ஒரு விஷயம் நல்லா வந்ததுன்றதுனாலையும் ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டோன்றதுனாலையும் அதை திருப்பி செய்ய நம்ம முயற்சிக்கவே கூடாது. அப்படியே நம்ம ஒரே விஷயத்தை திருப்பி செஞ்சாலும் நமக்கு ஒரு வேளை அது சாட்டிஸ்ஃபைடா இருக்குமே தவிர அது தேவனுடைய சித்தமா இருக்குமான்றது சந்தேகம் தான். மற்றவங்களை பார்த்து ஒரு விஷயத்தை காப்பி அடிக்காம ஆண்டவர் நமக்கு என்ன யூனிக்கா கொடுத்துருக்காருன்றதை கண்டுபிடிச்சி செயல்பட்டாலும் ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி செய்யாம புதுசா யூனிக்கா கிரியேட்டிவா ஒரு காரியத்தை செய்ய யோசிக்க ஆரம்பிச்சுட்டாலும் தேவனுடைய சித்தத்தை நம்ம சந்திக்கிறதை யாராலையுமே தடுக்க முடியாது. அடுத்த வெளிச்சத்தில் சந்திக்கும் வரை காட் பிளஸ் you.